ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வச்சே வந்து இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி எப்படி ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். வீட்டில் இருந்தே வந்து கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் எதை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ், அதுக்கப்புறம் ப்ரௌனி வந்து எப்படி ப்ரைஸ் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோட லாஸ்ட்டில் ப்ரௌனி மெஷர்மெண்ட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஒரு சில திங்ஸ் வந்து நம்ம வீட்டிலே இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில திங்ஸ் வந்து கம்பல்சரி வாங்குற மாதிரி இருக்கும். பட் இந்த திங்ஸ் எல்லாமே வந்து கம்பல்சரி நமக்கு தேவைப்படும். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் ட்ரே. பேக்கிங் ட்ரே வந்து கம்பல்சரி வேணும். நம்ம ஒரு பிஸ்னஸாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ட்ரேயில் தான் பண்ணணும். அதுவும் ஸ்கொயர் டைப் அல்லது ரெக்டாங்கிள் டைப்பில் தான் வந்து நம்ம டின் வாங்கி யூஸ் பண்ணணும். சர்க்கிள் டைப்பில் வந்து நம்ம டின் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரௌனிக்கு நம்ம நார்மல் கேக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து சர்க்கிள் டைப்பில் வந்து வாங்கலாம். பட் ப்ரௌனி செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் வந்து டின் தான் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பீஸ் போடுறதுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். Six inch or seven inch tin வந்து வாங்கிக்கலாம். சிக்ஸ் இன்ச்சில் வந்து கால் கேஜி வந்து ப்ரௌனி பேக் பண்ணலாம். செவன் இன்ச் வந்து ஹாஃப் கேஜி வந்து ப்ரௌனி பேக் பண்ணலாம். நீங்கள் வந்து செவன் இன்ச் வாங்கிக்கிறது தான் வந்து பெட்டர். ஏன்னா அதுலேயே நம்ம கால் கேஜி ஹாஃப் கேஜி ரெண்டுமே வந்து பேக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே ஒரு டின் செவன் பேக்கிங்க்கு தேவைப்படுற திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு மீஷோவில் வந்து கம்மி ரேட்டில் கிடைக்கும். ஸோ அங்கே நீங்கள் போய் வந்து செக் பண்ணி பார்த்து வந்து வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங்கில் கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது மீஷோலே வந்து பார்த்து தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் வந்து மேக்ஸிமம் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் மெயினாக தேவைப்படுறது வந்து பேக்கிங் பேப்பர். பேக்கிங் பேப்பர் வந்து கம்பல்சரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஸ்டார்டிங்கில் அது நமக்கு தேவைப்படாது. பட் இருந்தாலும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ஒரு ரோல் வந்து வாங்கி வச்சுக்கலாம். பேக்கிங் பேப்பர் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வாங்கிக்கோங்க. பேக்கிங் பேப்பரோட பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும் ப்ரௌனி. இல்லை அப்படின்னா நீங்கள் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மாவு யூஸ் பண்ணி டஸ்ட் பண்ணிட்டு வந்து அப்படியும் வந்து பேக் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி கேக்ஸ் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ கம்பல்சரி ஸ்டார்டிங்லேயே பேக்கிங் பேப்பர் வாங்கணுமானா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக கம்பல்சரி தேவைப்படுற பொருள் வந்து வெயிட் மிஷின் தான். ஏன்னா எல்லாமே நம்ம கிராம் மெஷர்மெண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். கப் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக மெஷர்மெண்ட் வந்து தப்பாக தான் வரும். கிராம் மெஷர்மெண்ட்க்கு கண்டிப்பாக வெயிட் மிஷின் வந்து தேவைப்படும். அதுவுமே மீஷோவில் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்கே வந்து கம்மி ரேட்லேயே வந்து கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வந்து மிக்சிங் பவுல், அதுக்கப்புறம் சீவர். மிக்சிங் பவுல் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பவுல்ஸே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் பவுலாக இருக்கட்டும், இல்லை பிளாஸ்டிக் பவுலாக இருக்கட்டும், எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து மாவு சலிக்கிற சல்லடையும் நமக்கு வீட்டிலே இருக்கும். வீட்டில் இருக்கிறதே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக தனியாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நான் ஃபஸ்ட்டில் எல்லாமே வீட்டில் இருக்கிற திங்ஸ் யூஸ் பண்ணி தான் வந்து ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு திங்ஸாக வந்து கடையில் வாங்கினேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கடையில் வாங்கிக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட்லேயே தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களோட விஷ் தான், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மெயினாக தேவைப்படுறது வந்து விஸ்க், அதுக்கப்புறம் ஆயில் ப்ரஷ். இதுவும் நமக்கு வீட்டில் இருக்கும். இல்லாதவங்க கம்பல்சரி வந்து விஸ்க் வாங்கிக்கோங்க. ஆயில் ப்ரஷ் இல்லைனாலும் பரவாயில்ல, விஸ்க் வந்து கண்டிப்பாக நமக்கு ப்ரௌனி மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து தேவைப்படும். இது எல்லாமே வந்து தேவைப்படுற திங்ஸ். இது வந்து ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான வந்து பொருள் எல்லாமே மெயின் இதெல்லாம் தேவைப்படும். அதுக்கப்புறம் என்னென்ன திங்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்கு. இது வந்து ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ்லாம் மெயின். இது வந்து நம்ம எக் யூஸ் பண்ணி ப்ரௌனி செய்கிறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து எக் தேவைப்படும். அதுக்கப்புறம் சுகர். நீங்கள் வந்து white sugar or brown sugar இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது உங்களோட விஷ், அதுக்கப்புறம் கஸ்டமரோட விஷ் தான். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளார், மைதா, ஆட்டா, இல்லைனா வந்து நிறைய பேர் இப்போ வந்து ராகி மாவு, கருப்பு கவுனி அரிசி மாவு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து ப்ரௌனிஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து உங்களோட விஷ் தான். அதுக்கப்புறம் மெயினாக தேவைப்படுறது வந்து வெனிலா எசன்ஸ். எக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர், இதுவும் வந்து மெயினாக வந்து ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவைப்படும். ப்ரௌனி செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து இந்த டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் தான். இதுதான் மெயினாக தேவைப்படும் நமக்கு. பேலன்ஸ் எல்லாமே நமக்கு நியர்பை ஷாப்ஸ்லேயே வந்து கிடைக்கும். பட் இந்த டார்க் காம்பவுண்ட் வந்து எல்லா கடையிலுமே வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. எசென்ஷியல் ஐட்டம்ஸ் கிடைக்கிற ஷாப்ஸில் தான் கிடைக்கும். இங்கே நியர்பை ஷாப்லலாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லை உங்களால் வந்து எசன்ஸ் ஷாப் போயிட்டு வாங்க முடியாது, உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் ரேட் கம்மியாகவே உங்களுக்கு வந்து கிடைக்குது. உங்களுக்கு வந்து அது பார் மாதிரி இருக்கும், சாக்லேட் பார் மாதிரி. Four hundred gram five hundred கிராம்ஸில் வந்து உங்களுக்கு சாக்லேட்ஸ் வந்து கிடைக்கும். தேவைப்படுறது வந்து பட்டர். பட்டர் வந்து கம்பல்சரி வந்து யூஸ் பண்ணணும். நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து ப்ரௌனி வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக வந்து வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பட்டர் யூஸ் பண்ணுங்கள். ஆயிலெலாம் யூஸ் பண்ணால் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக வந்து நல்லா இருக்காது. Five hundred gram dark compound சாக்லேட்டில் வந்து உங்களுக்கு டூ கேஜி ப்ரௌனி வரைக்கும் வந்து செய்யலாம். டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருந்தால் வந்து ஒன் கேஜி ப்ரௌனி செய்யலாம். நீங்கள் ஒரு ஆஃப் கேஜி வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் அதில் ரெண்டு கேஜி வரைக்கும் வந்து நீங்கள் ப்ரௌனி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பார் மட்டும் வாங்கி மற்ற திங்ஸ் எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்லேயே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு one or two times try பண்ணாலே வந்து ப்ரௌனி வந்து நல்லாவே வந்துடும். இதுக்கு ரொம்ப மெஷர்மெண்ட்ஸை வந்து அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன மெஷர்மெண்ட்ஸ் மாறினா கூட உங்களுக்கு வந்து ப்ரௌனி வந்து பர்ஃபெக்டாக வரும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து நமக்கு ட்ரை பண்ணாலே வந்து கண்டிப்பாக வந்து நல்லா வந்துடும். ஸோ இந்த அந்த திங்ஸ் வச்சு நீங்கள் வந்து ப்ரௌனி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்லா வரும்.
இப்போ நம்ம ப்ரௌனிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கிலோ ப்ரௌனி செய்கிறோம் அப்படின்னா அந்த ப்ரைஸ் வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். ஒரு கிலோ பிளைன் ப்ரௌனி செய்கிறதுக்கு வந்து எவ்வளோ பைசா வந்து ஸ்பெண்ட் ஆகும், அதுக்கப்புறம் ஒரு பீஸ் ப்ரௌனியை நம்ம எவ்வளோக்கு சேல் பண்ணால் நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நமக்கு ஒரு கிலோ டார்க் சாக்லேட் ப்ரௌனி செய்கிறதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி கிராம் சாக்லேட் வந்து தேவைப்படும். இந்த ரேட் வந்து உங்களுக்கு ஒரு கிலோ சாக்லேட்டோட ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து போட்டிருக்கேன். ஒரு கிலோட ரேட் இன்ட்டு வந்து நமக்கு எவ்வளோ தேவைப்படுது, டூ ஃபிஃப்டி கிராம் சாக்லேட் தான் நமக்கு தேவைப்படுது. டிவைடட் பை தௌசண்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி கிராம் சாக்லேட்டோட ரேட் வந்து வந்துடும். இப்படி தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். நமக்கு நம்ம யூஸ் பண்ணுற பொருளோட ஒரு கிலோ ரேட் வந்து நம்ம ஃபஸ்ட் போட்டுட்டு இன்ட்டு வந்து நமக்கு நம்ம வந்து எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அதோட கிராம் மெஷர்மெண்ட் போட்டு டிவைடட் பை தௌசண்ட் போட்டிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோமோ அதோட ரேட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இப்படி தான் வந்து எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணணும். இப்போ சாக்லேட் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதோட ரேட் வந்து ஒன் கேஜி ரேட் வந்து four hundred rupees. Four hundred into two fifty divided by thousand போட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ டூ ஃபிஃப்டி கிராம் சாக்லேட்டோட ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இப்படி கிளா கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டூ ஃபிஃப்டி கிராம் வந்து சுகர் யூஸ் பண்ணுவோம். டார்க் சாக்லேட் எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதே சேம் மெஷர்மெண்ட் தான் வந்து சுகர் வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன் கேஜி சுகர் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்கேன். Into two fifty grams divided by thousand போட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. அப்போது டூ ஃபிஃப்டி கிராம் சுகரோட ரேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இப்படி தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். சேம் அதே மாதிரி ஒன் டுவெண்ட்டி கிராம் வந்து பட்டர் யூஸ் பண்ணுவோம். ஒரு கிலோ பட்டரோட ரேட் வந்து six twenty rupees into one twenty divided by thousand போட்டோம் அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி கிராமோட பட்டரோட ரேட். அதே மாதிரி ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து ஃப்ளார் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கால்குலேட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து எயிட்டீன் ருபீஸ் வரும். எக் வந்து ஃபோர் எக் வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து த்ரீ எக் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து எக் வந்து ஒரு எக் வந்து சேர்த்து தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எக் வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் வந்து கிடைக்கிது இப்போது. ஸோ அதனால் வந்து நமக்கு ப்ரௌனி நல்லா வந்து பஃபியாக வரணும் அப்படின்னா வந்து எக் வந்து ஃபோர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் கேஜி ப்ரௌனிக்கு நல்லாவே உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும். அது வந்து ஒரு எக்கோட ரேட் வந்து செவன் ருபீஸ் போட்டோம் அப்படின்னா ஃபோர் எக்ஸ் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வரும். கொக்கோ பவுடர் வந்து தேர்ட்டி கிராம்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதோட ரேட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருக்கேன். வெனிலா எசன்ஸ் வந்து தேவையான அளவுக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் போட்டிருக்கேன். கேஸ் ஆர் ஓடிஜி நான் வந்து இப்போ கேஸில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிலர் வந்து யூ ஓடிஜி வச்சிருக்கலாம். ஸோ அதோட ரேட் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பேக்கிங்க்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாமே சேர்த்தோம் அப்படின்னா வந்து த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வருது. இப்போ இதில் வந்து நான் எல்லா ஐட்டம்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டேன். ஒரு ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணேன் அப்படின்னா த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வருது. இது வந்து அப்ராக்சிமேட்டாக தான். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு பக்கத்தில் கடையில் என்னென்ன திங்ஸ் என்னென்ன ரேட் வருதோ நீங்கள் அந்த ரேட் போட்டு தான் வந்து இதை கால்குலேட் பண்ணணும். நான் இங்கே வாங்கின ரேட்டுக்கு வந்து நான் இங்கே போட்டு கால்குலேட் பண்ணியிருக்கேன்.
அப்போ வந்து one K G brownie total cost எவ்வளோ வருது உங்களுக்கு? ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னாலும் ரவுண்டாக வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சுக்கலாம். ஒரு கேஜி ப்ரௌனியில் வந்து டுவெண்ட்டி பீஸ் வரும். நீங்கள் thirteen into nine inch tin வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி பீஸ் வரும். இந்த இன்ச் டின்னில் வந்து பேக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி பீஸ் வந்து ப்ரௌனி எடுக்கலாம். அப்போ டுவெண்ட்டி இன்ட்டு டுவெண்ட்டி போட்டிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். அப்போ ஒரு பீஸ் ப்ரௌனி ரேட் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து வரும். நீங்கள் ஒரு பீஸ் ப்ரௌனி வந்து ஃபார்ட்டி ஆர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணலாம். இதை வந்து எந்த ரேட்டுக்கு சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா எந்தெந்த திங்ஸ் வந்து எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குறீங்க, நீங்கள் எவ்வளோ டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதெல்லாமே நீங்கள் தான் வந்து கேல்குலேட் பண்ணணும். பட் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஒரு ப்ரௌனிக்கு வந்து நமக்கு ப்ராஃபிட் நிற்குது அப்படின்னா நீங்கள் வந்து எவ்வளோ மேலே வச்சு சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து கேல்குலேட் பண்ணணும். ஒரு பீஸோட ப்ரௌனி ரேட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வருது. நீங்கள் வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கும் விற்கலாம், அதை சிக்ஸ்டி ருபீஸ்க்கும் விற்கலாம். ஏன் ஒரு piece seventy rupees eighty rupees வரைக்கும் கூட இப்போ சேல் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட குவாலிட்டி, உங்களோட ஹைஜீன், நீங்கள் எப்படி வந்து திங்ஸ் வாங்குறீங்க அதை பொறுத்து நீங்கள் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஃபிக்ஸ்டு ரேட் வந்து நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் திங்ஸ் ரேட்டு. ஸோ அதனால தான் வந்து இப்படி சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து டுவெண்ட்டி பீஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு விற்கிறீங்க, ஒரு பீஸ் ரேட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு விற்கிறீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ப்ராஃபிட் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நிற்கும் ஒன் கேஜிக்கு. அதே டுவெண்ட்டி பீஸ் ப்ரௌனி வந்து ஒரு பீஸ் நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு விற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வரும். ப்ராஃபிட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் கொரியர் சார்ஜ் வந்து மைனஸ் ஆகும். நீங்கள் வந்து லோக்கலில் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு அப்படியே நிற்கும். பட் நீங்கள் வெளியூருக்கெல்லாம் வந்து கொரியர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொரியர் சார்ஜ் வந்து மைனஸ் ஆகும். இது வந்து ஒரு கிலோ ப்ரௌனிக்கான மெஷர்மெண்ட். இதை வந்து நீங்கள் கால் கிலோ ஆஃப் கிலோன்னு சொல்லிட்டு எவ்வளோ ப்ரௌனி பண்ணுறீங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ் வந்து இதே மாதிரி கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து வந்துடும். அதுலேருந்து நீங்கள் எத்தனை பீஸ் போடுறீங்களோ வந்து நீங்கள் வந்து கால் கிலோ இல்லை ஆஃப் கிலோ வந்து வெயிட் போட்டும் வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். இல்லை பீஸ் மெஷர்மெண்ட்டும் வந்து சேல் பண்ணலாம். நீங்கள் லோக்கலில் கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து பீஸ் ரேட் வந்து கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பீஸ் ரேட் கொடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு லாஸ் தான் ஆகும். நீங்கள் கேஜி கணக்கில் கொடுக்குறீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ எப்படி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். எவ்வளோ ரேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ரௌனி ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ உங்களுக்கு டார்க் சாக்லேட்லேருந்து பட்டர்லேருந்து அதில் வந்து இப்போ எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸாக வந்து ப்ரௌன் சுகர் இதெல்லாம் தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால் உங்கள் கஸ்டமர்ஸ் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவங்க என்ன திங்ஸ் யூஸ் பண்ணுற சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோட லாஸ்ட்டில் ப்ரௌனி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கால் கிலோ, ஆஃப் கிலோ, ஒன் கிலோன்னு சொல்லி தனித்தனியாக மெஷர்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோட லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பிக்சர்ஸாக வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் யூஸ் பண்ணுற ப்ரௌனி மெஷர்மெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக வரும். அந்த மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி ப்ரௌனி செஞ்சுங்க அப்படின்னா கால் கிலோக்கான மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேலன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிக்சர்ஸாக கொடுத்துறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
கால் கிலோ டார்க் சாக்லேட் ப்ரௌனி செய்கிறதுக்கு வந்து டார்க் சாக்லேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து தேவைப்படும். பட்டர் வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ், எக் வந்து ரெண்டு. நிறைய பேர் வந்து எக் வந்து ஒன்று தான் யூஸ் பண்ணுவாங்க கால் கிலோவுக்கு. நான் ரெண்டு தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இது பர்ஃபெக்டாக வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நான் ரெண்டு எக் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படி யூஸ் பண்ணேன்னா எக் எல்லாமே இப்போ ரொம்ப சின்ன சைஸாக கிடைக்குது. ஸோ பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னா ஒன்று கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு வந்து சைஸ் வந்து நல்லா வந்து பெருசாக கிடைக்கும் ப்ரௌனி ஹைட் வந்து. ஸோ அதனால் நான் வந்து எக் வந்து ரெண்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சுகர் வந்து seventy five gram. Dark chocolate எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே சேம் அளவு வந்து சுகர் எடுத்தீங்க அப்படின்னா சுகர் லெவல் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சால்ட் வந்து ஒன் பிஞ்ச் போதும். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன். எக் ஸ்மெல் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலா எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். மைதா வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ், கொக்கோ பவுடர் வந்து டென் கிராம்ஸ். இது மட்டும் தான் வந்து ப்ரௌனி செய்யறதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்ஸ். இது வந்து கால் கேஜிக்கான மெஷர்மெண்ட்ஸ். நீங்கள் இது வந்து சிக்ஸ் சிக்ஸ் இன்ச் டின்னில் வந்து பேக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து பீசஸும் வந்து நைன் பீசஸ் வந்து போடலாம். சேம் வந்து ஆஃப் கேஜி. நீங்கள் அப்படியே இதை வந்து டபுளாக எடுத்துக்க வேண்டியது தான். சில சில மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் மாறும். இப்போ பட்டருக்கு மாறும். கொக்கோ பவுடர் வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு டென் கிராம்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். மைதா வந்து அப்படியே டபுளாக ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து உங்களுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக வந்து ஃபோட்டோவாக கொடுக்குறேன், உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். ஆஃப் கேஜி வந்து நீங்கள் செவன் இன்ச் டின்னில் பேக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். நீங்கள் ஒன் கேஜி பண்ணுறீங்க அப்படின்னா thirteen into nine inch pan வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பீஸ் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். நீங்கள் இந்த இன்ச் டின் வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் கேஜி வந்து பர்ஃபெக்டாக வந்து பேக் பண்ணலாம். உங்களுக்கு டுவெண்ட்டி பீஸ் வந்து கரெக்டாக வரும். உங்களுக்கு உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பீஸ் ரேட்லலாம் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து நமக்கு இருக்கும், எந்த மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக வரும், எது கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் நிறைய முறை ட்ரை பண்ணி எந்த மெஷர்மெண்ட் பர்ஃபெக்டாக வருமோ அந்த மெஷர்மெண்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். நானும் நிறைய வீடியோஸ் ரெஃபர் பண்ணி நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். பட் நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கும் நான் அதே தான் சொல்லுவேன். இதே மெஷர்மெண்ட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சில ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியும் பண்ணலாம். அது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்தது அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் இதே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இப்போ செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து டார்க் சாக்லேட்னா ஒரு டூ த்ரீ கிராம்ஸ் வந்து நீங்கள் கம்மியாகவோ அதிகமாகவோ யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வராது. இப்போ பட்டர் ஆகட்டும், மைதாவாகட்டும், கொக்கோ பவுடர் ஆகட்டும், ஒரு ரெண்டு மூணு கிராம் எக்ஸ்ட்ரா வரதுனால கம்மியாகிறதுனால வந்து பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவும் ஆகாது. ஸோ பர்ஃபெக்டாக தான் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம் தான். வீடியோவில் ப்ரௌனி செய்யறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கிலோ ப்ரௌனி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு எத்தனை பீஸ் வரும், எப்படி வந்து ப்ரைஸ் கால்குலேட் பண்ணுறது, நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும், அதெல்லாமே உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.
அதுக்கப்புறம் ப்ரௌனி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீட்டில் இருந்துகிட்டே ஒரு கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ப்ரௌனி செய் பிஸ்னஸ் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்தாலும் வந்து கீழே கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து கொடுக்குறேன். ஆல்ரெடி நான் இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் வந்து நான் பண்ணிட்டு தான் இருந்தேன், இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எனக்கு பெரிய அளவில் வந்து ப்ராஃபிட்டோ லாபமோ எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுறது மூலயமா வேறு யாருக்காவது இந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ அதுக்காக தான் வந்து இதில் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி வந்து கொரியர் வந்து பேக் பண்ணுறது, எப்படி வந்து கொரியர் வந்து போடுறது, பேக்கிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், கொரியர் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி வந்து கொரியர் வந்து நம்ம ஷிப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட்டில் வந்து கேளுங்க. வேறு எந்த பிஸ்னஸ் ஐடியா பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சர்ச் பண்ணி கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நானும் நிறைய பிஸ்னஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லா பிஸ்னஸும் எல்லாருக்கும் வந்து கை கொடுக்காது. பட் ட்ரை பண்ணுறதுல வந்து எந்த தப்பும் இல்லை. அட்லீஸ்ட் கடைசியாக நம்ம நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாவது நமக்கு இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படி ஐடியா இருந்ததுன்னா வந்து யோசிச்சிட்டே இருக்காதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்கறதுனால வந்து எந்த தப்பும் கிடையாது. ஃபெயிலியர் ஆகிறதுனால வந்து எந்த தப்பும் கிடையாது. சக்ஸஸ் மட்டும்தான் ஆகணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஃபெயிலியர்லேருந்து தான் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்குவோம். இந்த ஒரு விஷயம் வரல அப்படின்னா அது கண்டிப்பாக அதோட பெரிய விஷயம் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வருத்தப்படாமல் அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து போயிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.